Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொலுசை பேக்கிங் சோடா இல்லாமல் லெமன் யூஸ் பண்ணாமல் எப்படி ஒரே ஒரு பொருள் வச்சு வாஷ் பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு தண்ணி பட்டு ரொம்ப கருத்து போன இந்த வெள்ளி கொலுசை ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம் வாங்க. ஒரு பவுலில் நம்ம வாஷ் பண்ண வேண்டிய கொலுசு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா புளிச்ச மோர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பேக்கெட் மோரும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டில் ரெடி பண்ணதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா புளிச்சிருக்கணும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த பவுலில் மோரை ஊற்றிடுங்க. கொலுசு வந்து மோரில் ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறணும். வெள்ளி கொலுசை மோரில் வந்து ஊற வைக்கிறதுனால நம்மளுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இருபது நிமிஷம் கொலுசு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த மோரை வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீதி உள்ள மோரையும் நம்ம அலசி எடுத்துடலாம். இருபது நிமிஷம் மோரில் ஊறின கொலுசை நம்ம ரெண்டு தடவை தண்ணி விட்டு வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஒரு ரூபா ஷாம்பு எடுத்துக்கோங்க. எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி கொலுசை க்ளீன் பண்ண போகிறோம். ஒரு அரை பேக்கெட் அளவுக்கு ஷாம்புவை கொலுசில் ஊற்றிக்கலாம். மீதி அரை பேக்கெட் வந்து வச்சுக்கோங்க, அது கடைசியாக தேவைப்படும். சைடில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணிடுங்க. இப்போ அந்த ஷாம்பு கூட அந்த கொதித்த தண்ணியை ஊற்றிடுங்க. சுடு தண்ணியை ஊற்றின கொஞ்ச நேரத்திலே கொலுசில் உள்ள அழுக்கெல்லாம் தனித்தனியாக அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எப்போவும் கொலுசை நம்ம தேய் தேய் தேய்ச்சா கூட அழுக்கு வராது. இப்போ நம்ம தேய்க்க கூட இல்லை, பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு அப்படி தன்னால் வருதுன்னு. சுடு தண்ணி ஆறுற வரைக்கும் இந்த கொலுசு ஊறினா போதும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூடு வந்து ஆறிடுச்சு. இப்போ கொலுசு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம பேக்கிங் சோடா போடலை, லெமன் போடலை, எதுவுமே போடலை. ஆனால் அழுக்கு எந்த அளவுக்கு வந்து வெளியே வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த தண்ணியோட கலரே வந்து கருப்பு கலராக மாறிடுச்சு. நைன்ட்டி பர்சன்ட் கொலுசில் உள்ள அழுக்கு தேய்க்காமலே வந்துருச்சு. உங்களுக்கு தண்ணியோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். அங்கங்கே கருப்பு கருப்பாக ஏடு ஏடாக வந்திருக்கு. பொதுவாக உப்பு தண்ணியில் கொலுசு பட்டாலே அதிகமாக கருப்பாக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கருத்து போன கொலுசை நம்ம யூஸ்வலாக லெமன் வச்சும் சோடா உப்பு வச்சும் தான் க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது கொலுசு சீக்கிரமாக கருத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுடுதண்ணியில் கொலுசு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பாதி ஷாம்பு வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது கொலுசில் உள்ள இஞ்சி இடுக்கில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரஷ் பண்ணி எடுக்க போகிறோம்.
அங்கங்கே கொலுசில் இருக்கிற அழுக்கை இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி எடுத்திங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். ஆல்ரெடி நமக்கு நல்லாவே அழுக்கு வந்து வெளியே வந்துருச்சு. இருந்தாலும் அங்கங்கே இருக்கிற அழுக்கை நம்ம ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது நீங்கள் யூஸ்வலாக எப்போவும் யூஸ் பண்ணுற மாதிரி சோப்பு தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் விட நீங்கள் ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நுரை நிறையா வரும். அதனால் தேய்க்கிறதுக்கும் கூட ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். குயிக்காகவும் வாஷ் பண்ணி முடிச்சிடலாம். ரெண்டு கொலுசையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு சுத்தமான தண்ணியில் நம்ம நல்லா கழுவி எடுத்துடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கொலுசை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அழுக்கும் சூப்பராக போயிருக்கு. இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், செம்ம ஷாக் ஆவீங்க. அந்தளவுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக வந்திருக்கு. கொலுசை நல்லா கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு. வெறும் ஒரு ரூபா செலவு பண்ணால் போதும், நம்மளோட கொலுசு வந்து பள பள பளன்னு ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.